ஏன் ப்ரோ, என்னாச்சு?
இப்படி கொடுத்துட்டா மட்டும் கரப்ஷன் மாறிடுமா என்ன? நம்ம தான் இறங்கி மாற்றணும்.
என்ன புரியல, கரப்ஷன்னா?
எந்த ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியும் அரசியல்வாதியும் லஞ்சம் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினா அது கரப்ஷன். ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி பாவப்பட்ட மக்களுக்கு உதவாமல் தன்னோட ஜாதி மக்களுக்கு உதவுனா அது கரப்ஷன்.
அப்போது இந்த கரப்ஷன்லாம் குறைக்கணும்னா என்ன பண்ணணும்?
முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஸ்டேட்லேயும் எஜுகேஷன் தரணும்.
அப்படின்னா?
நம்ம ஏதாச்சும் சர்டிஃபிகேட் இல்லைன்னா ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போனால் அதில் காம்ப்ளிகேட்டட் ப்ரொசீஜர் இருந்தால் நாம் நிறைய பேருக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருக்கும். அந்த ப்ரொசீஜர் கம்மியானாலே இங்கே பாதி கம்மியாகும்.
ஓ,
நம்ம நாட்டோட அரசியல்வாதி எடுத்துக்கிட்டோம்னா அறுபது சதவீதம் மேலே ஊழல் கேஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம ஓட் போடும்போது அந்த வேட்பாளர் மேலே கேஸ் இருக்குதான்னு பார்த்து ஓட் போட்டாலே இங்கே பாதி கரப்ஷன் கம்மியாகும்.
ஏன்?
பயம் வந்து அரசியல்வாதிக்கோ அரசாங்க அதிகாரிக்கோ இருக்குதானா இல்லை. இங்கே தண்டனையெல்லாம் கடுமையாக்குனாலே இங்கே ஊழல்லாம் கம்மியாகும். எந்த ஒரு அரசியல்வாதியும் அரசாங்க அதிகாரியும் வெளிப்படை தன்மையோட வேலை செய்யணும்.
வெளிப்படைத்தன்மைனா என்ன?
இப்போ நீ ஏதாச்சும் கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போய் சர்டிஃபிகேட் வாங்க போனேன்னா இங்கே போய் சைன் வாங்கிட்டு வா, அங்கே போய் அவங்கள பார்த்துட்டு வான்னு சொல்லி சொல்லி பணத்தை எல்லாம் பிடுங்கிடுவாங்க. அப்படி இல்லாமல் உன்னோட தேவை என்ன, நீ எப்படி பண்ணணும், இப்படி வெளிப்படையாக ஒர்க் பண்ணுறவங்க மக்கள்கிட்ட சொல்லணும். அதான்.
ஓ, அதான் இந்தியா இன்னும் வல்லரசு ஆகாமல் இருக்கா?
ஆமாம், எந்த ஒரு அரசியல்வாதியும் கவர்மெண்ட் எம்ப்ளாயியும் தான் செய்கிற தொழில் மேலே உண்மையாக இருந்து தப்பு பண்ணக்கூடாது, நமக்கு கவர்மெண்ட் தான் சம்பளம் தருது, நம்ம இந்த பாவப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்கக்கூடாது, இப்படி எந்த நாடு இருக்குதோ அதான் உலகத்திலே சிறந்த நாடு.
நல்லா சொன்னீங்க ப்ரோ.
அப்பாற்பட்டு அதுவும் நம்ம வந்து எல்லாம் பணக்காரங்களாம் பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில் படிக்கிறான். ஒரு சாதாரண மக்கள் படிக்கக்கூடிய இந்த கல்வி நிறுவனங்கள் தரமான கல்வியை பெற்று அவர்கள் வாழ்வில் வளர வேண்டும் என்பதே இந்த இயக்கத்தின் நோக்கம். மற்ற தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரும் வளர்ந்தால்தான் இங்கு சமூக வேற்றுமைகளும் சமூக இம்பேலன்ஸும் மறையும். தவிர எங்களுக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லை. This higher education institution should be free from caste fanaticism and political activities. Thank you.